திருகோணமலை மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலை முத்துநகர் கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருவதுடன் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் மக்களின் குடியிருப்பு காணிகள் அமைந்துள்ளன. இந்தியாவின் தனியார் நிறுவனங்களுக்கு குத்தகைக்கு வழங்குவதற்காக குறித்த காணியில் உள்ள மக்களை வெளியேறுமாறு இலங்கை துறைமுக அதிகார சபை அறிவித்துள்ள நிலையில் தமது விளைநிலங்களை தமக்கே வழங்குமாறு தெரிவித்தே குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அரசியல் பிரதிநிதிகள் சிலரும் சம்பவ இடத்துக்கு வருகை தந்தனர்.
நாங்கள் இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று அங்கேயும் எங்களுக்கு முப்பதாம் தேதிக்குள்ள இதுக்கு சரியான ஒரு உத்தரவாதம் தருகிறோம் என்று கூறியிருந்தார்கள். அதுக்கு பிறகும் கூட நாங்கள் விவசாய திணைக்களத்துக்கும் சென்றிருந்தோம் ஆணையாளர் நாகத்தை சந்திப்பதற்காக. இவ்வாறு நாங்கள் விவசாயிகள் மிகுந்த கஷ்டப்பட்டு பல இன்னல்களுக்கு மத்தியில் எங்களுடைய விவசாய நிலங்கள் எங்களுக்கு வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொண்டு அலைந்து திரிகின்றோம். எங்களுக்கு யாரிடம் இருந்தும் பொருத்தமான ஒரு பதில்கள் இன்று வரை கிடைக்கவில்லை.
කරලා ආණ්ඩුව පොරොන්දුවක් දුන්නා.
ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் இந்த பிரச்சனையை நிவர்த்திப்பதாக அரசாங்கம் உறுதியளித்தது. ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி கடந்துவிட்டது. பிரச்சினைக்கு மாத்திரம் தீர்வு கிட்டவில்லை. விவசாயிகளின் ஏழாயிரத்து இருநூறு ஏக்கர் காணியை கைப்பற்றி அமுல் நிறுவனத்திற்கு வழங்க உள்ளனர். திருகோணமலையை இந்தியாவின் பிராந்தியமாக்குவதற்கே இங்குள்ள பிரதேச சபை உறுப்பினர்களும் அரசாங்கமும் சிறந்த வேலைத்திட்டங்களை முன்னெடுத்துள்ளன. உடனடியாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குங்கள். அரசாங்கத்துக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்குவோம். இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்கவில்லையாயின் இன்று முதல் தொடர்ச்சியாக இந்த இடத்தில் தங்கியிருக்க உள்ளோம். ஒரு வாரத்துக்குள் தீர்வு வழங்கவில்லையாயின் கட்டாயமாக கொழும்புக்கு வந்து இந்த பிரச்சினையை நிவர்த்திப்பதற்கான தலையீட்டை செய்வோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்துகின்றேன்.
මැදිහත් වීම කරනවා කියන එක මේ වෙලාවේදී අප මතක් කරනවා.